அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். சிவசம்பு மாத்திரை you YouTube சேனல்ல மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு யூடியூப் சேனல்ல வந்து நான் வந்து உங்களுக்காக சொல்ல போவது மூர்த்தி தியானம், தினம் ஒரு மந்திரம் தமிழிலேயே. அதாவது நம்மளுடைய இறைவனை நம்ம வணங்கும் போது பதினாறு உபச்சாரங்கள் செய்ய வேண்டியது இருக்குன்னு சொல்றாங்க. அதுல ஒன்று மந்திர பாராயணம், ஸ்லோக பாராயணங்கள், இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்படி இருக்கும் போது எல்லோருக்குமே வந்து சன்ஸ்கிருதம்ல மந்திரங்கள் சொல்ல வருமா? சில பேர் வந்து வீட்டில் வீட்லேயோ இல்லை அவங்க கும்பிடுற தெய்வத்தை வணங்கும் போது ரெக்கார்டில் போட்டு வணங்குவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழிலேயே அதை சொல்ல முடிந்தால் நாம் சொல்லி பழகலாம் அல்லவா? சொல்லி பழகலாம். இறைவனுக்கு தமிழிலே சொல்லி தியானம் பண்ணலாம், புஷ்பங்கள் போடலாம். ஸோ அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும்ங்கிறதுக்காண்டி இனி வந்து என்னுடைய யூடியூப் சேனல்ல ஒரு மூர்த்தி, அதாவது மூர்த்திங்கிறது வந்து நம்ம வணங்கக்கூடிய வீட்டில் வச்சிருக்கிற தெய்வங்கள், ஏதேனும் விக்கிரகங்களோ இல்லை படமோ இல்லை நீங்கள் தியானிக்கக்கூடிய நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள், அல்லது பூஜைகள் ஆரம்பிக்கும் போது கணபதியை வணங்குறோம் இல்லையா, கணபதிக்கு செய்யக்கூடிய மூர்த்தி மந்திரம், அதுக்கப்புறம் சிவன், இப்படி பார்வதி, அப்படி. ஸோ நீங்கள் யாரை வணங்குறீங்களோ அந் அதற்குண்டான மூர்த்தி தியான மந்திரங்கள் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பயன்படுத்திய மூர்த்தி தியான மந்திரங்கள். மற்றும் இப்போ நீங்கள் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா வந்து சில தெய்வங்களுடைய பாராயணங்கள்லாம் அதிகமாக வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் எனக்கு தெரிந்ததுன்னா அதையும் வந்து தமிழிலேயே உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அது உங்களுக்கு உதவியாக இருந்தால் அதை தமிழிலேயே நீங்களும் இறைவனுக்கு பாராயணம் செய்து புஷ்பங்கள் போட்டு தினமும் பூஜையில் நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கலாம். நேரம் கிடைக்கும் போது எனக்கு தெரிந்தவற்றை உங்களோட நிச்சயமாக பகிர்ந்து கொள்வேன். அதில் நான் நினைக்கிறேன் கடைசியாக வந்து நவராத்திரிக்கு தான் வந்து மந்திர பாராயணங்கள், ஸ்லோக பாராயணங்களும் பாடல்களும் போட்டுட்டு இருந்தேன் நான் பாடினது. இப்போ இது வந்து மூர்த்தி தியானம்னு தேர்ந்தெடுத்திருக்கேன். ஏன்னா வந்து நிறைய மந்திரங்கள் சொல்லலாம், அதை தமிழ்லே தமிழாக்கம் பண்ணி உங்களுக்கு சொல்லலான்ட்டு இருக்கேன். அது அது வந்து நான் படித்தவை. ஸோ அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளலான்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தேவைப்படுற மந்திரங்கள், மூர்த்தி மந்திரங்களை எடுத்து நீங்களும் தியானம் பண்ணலாம். தியானம் பண்ணி பூஜைகள் செய்யலாம். அதாவது சன்ஸ்கிருதம் அல்லாது தமிழிலேயே உங்களுக்கு நான் போடுறேன், அப்போ உங்களுக்கு அது புரியும். ஸோ என்னோட இணைஞ்சிருங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இன்றைக்கு நான் தேர்ந்தெடுத்துள்ள முதல் மூர்த்தி தியான மந்திரம் விக்ன கணபதி தியானம். இது தமிழிலேயே நான் உங்களுக்கு இப்போ பாராயணம் பண்றேன்.
இந்த இந்த மூர்த்தி தியானத்தை பயன்படுத்தி புஷ்பங்களோ அல்லது நைவேத்தியங்களோ அல்லது நீங்க செல்லமா கடவுளை கொஞ்சி பாராயணம் பண்ற மாதிரி தமிழ்லே இது இருக்கும். அதனால இந்த மந்திரத்தை தமிழ்ல நீங்க சொல்லி, அதாவது இந்த தியானத்தை சொல்லி கடவுளை வணங்கலாம். சரி வாங்க தியான ஸ்லோகத்துக்குள்ள போகலாம். பாசம் அங்குசம் தன்னுடைய தந்தம் மாம்பழம் இவைகளை தரித்துக் கொண்டு இருப்பவரும் மூஞ்சூறு வாகனத்தின் மேல் வீற்றிருப்பவரும் சிவப்பு நிறம் கொண்டவருமான விநாயகர் நம்முடைய காரியங்களில் ஏற்படும் இடையூறுகளையெல்லாம் போக்கடிப்பவராக இருக்கட்டும். ஓம் ஸ்ரீ விக்ன கணபதியை தியானிக்கின்றேன். ஓம் ஸ்ரீ விக்ன கணபதியை எனக்கு அருள் புரிய எழுந்தருள்க.